ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமாமில் நம்ம தாமசிக்கிற ஏரியா. இந்த ஏரியா முஸ்தஷ்ஃபா ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க.
அரபியில் முஸ்தஷ்ஃபான்னு சொன்னாக்கா ஹாஸ்பிட்டல்னு பொருள். இந்த ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸோட மெயின் சென்ட்ரல் hospital இந்த பகுதியில் தான் இருக்குது. அரசாங்கத்தோட hospital இது. அதனால தான் இந்த ஏரியாவுக்கு முஸ்தஷ்ஃபா ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த hospital வளாகத்துக்குள்ளாலே மெடிக்கல் டவர்னு ஒரு பில்டிங் இருக்குது. அதோடு சேர்ந்து இந்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸ். இந்த பில்டிங் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த hospital பற்றி சொல்லணும்னாக்கா இங்கே அதிகமாக சவுதி மக்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம இப்போ இந்தியன்ஸ் மற்றும் உள்ள வெளிநாட்டவருக்கு எமர்ஜென்சியாக மட்டும்தான் இங்கே அட்மிட் பண்ணுவாங்க. ஆம்புலன்ஸில் கொண்டு வந்தால் இங்கே அட்மிட் பண்ணுவாங்க. குறிப்பாக ஹார்ட் அட்டாக் வந்தது அல்லது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் வந்தது அப்படின்னா தான் இங்கே அட்மிட் பண்ணுவாங்க. நார்மலி உள்ள அந்த ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம வெளிநாட்டவர் எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் உண்டு. இங்கே எல்லா 100% எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் இருக்கும். அவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அதிகம் போகணும்.
இந்த பில்டிங்கோட முதல் மாடியில் தான் என்னோட வீடு இருக்குது. குறிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் அதிகம் இந்தியன்ஸ் நர்சஸ், டாக்டர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க எல்லாமே இந்த பகுதியிலேருந்து தாமசிக்கிறாங்க. குறிப்பாக மலையாளி நர்சஸ்ஸு, குமரி மாவட்டத்தை சேர்ந்த பலர் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க.
இந்தியன்ஸ் அதிகம் இந்த பகுதியில் தாமசிக்கிறனால இதையும் இதை சுற்றியுள்ள பகுதிகளில் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு மற்றும் வட இந்தியாவை சார்ந்த நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள் இந்த பகுதிகளில் இருக்குது. ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாமல் நிறைய காஃபி ஹவுஸ்களும் இந்த ஏரியாவில் இருக்குது. நம்ம நண்பர்கள்லாம் நம்மளை சந்திக்கிறது வந்தாக்கா நாங்கள் இந்த ஹோட்டலில் வந்தால் நாங்கள் சாப்பிடுவோம். ஓவரால் இந்த பகுதியில் வசிக்கிறது நமக்கு இந்தியாவில் இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்கும்.
இந்த ஏரியாவிலேருந்து சுமார் ஒரு 500 மீட்டரில் தான் தமாமுடைய மெயின் ஐக்கானான வாட்டர் டேங்கு ஏரியா இருக்குது. வாட்டர் டேங்க் பற்றிய தகவல்களை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.